Hello friends, J M Tamil Solar Tech உள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேனல் போட்டு அஞ்சு ஹெச்பி மோட்டர் BLDC, ஓகேங்களா? வெர்சல் கம்பெனியுடைய BLDC motor. இது வந்து வந்து ஆப் கட் பேனல், அது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பேனல், ஓகேங்களா? பைபேசில் பேனலு ஒரு அஞ்சு பத்து பேனல் போட்டுக்குது, ஓகேங்களா? சீரிஸ் பண்ணி ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்டர் ஓட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி மறுமுறை பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், ஓகேங்களா? திருப்பத்தூர் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி ரன் ஆகுது BLDC முதல் முறையாக வெர்சல் கம்பெனி மேட் இன் இந்தியா வந்து இன்ஸ்டால் பண்ணுறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்ன ஒரு போட்டு எடுத்துக்கிட்டா?
ஒரு போட்டோ எவ்வளோ போட்டாலும் எனக்கு.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா ரெண்டு இன்ச்சு டெலிவரி.
ம்.
அண்ணா ரெண்டு பேரும் இறக்குறாங்க, ஓகேவாண்ணா? சரி, எப்படின்னு அவரும் செக் செக் பண்ணி பார்க்கட்டும். ஏசி மோட்டர் தான் ஏற்கனவே யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நம்ம BLDC போட போகிறோங்க. அவங்களும் செக் பண்ணி பார்க்குறேன்னு நினைக்கிறாங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அடிக்கு இறக்க போகிறாங்க. பேனல் ரெண்டு இன்ச்சு இது டெலிவரி.
சின்னதா போதுமா?
ஆ வருதுடா.
போதும்ல?
அவங்க அவங்க கூட சொல்லிட்டு
ஆ ஓடுது பாரு.
அண்ணா ஓடுதாண்ணா? ஆஃப் பண்ணு. ஆ ஓகே ஓகே.
ஆ ஆ ஆ ஆ பண்ணிட்டா
ஆ
ஓகே.
இருங்க அண்ணா.
தண்ணி பிடிச்சிக்காங்க.
அம்மா
ஓகே போ பேசு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி ஒரு பத்து பேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. முதல் முறையாக போடுறாங்க தமிழ்நாட்டில். இது ஃபஸ்ட்டு பைப்பு வெர்சல் மேட் இன் இந்தியா. ஓகேவாண்ணா? பயமாக தான் இருக்குது, பயம் தான் எல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியாவில் BLDC, ஓகேங்களா? ஒரிஜினல் BLDC. இது ஹைப்ரிடு. சிம்மு போட்டுக்கினா வந்து எங்கள் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் வந்து உலகத்தில் எங்கே இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். சிம்மு போட்டு ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். ஹைப்ரிட் மோட்ரு இது BLDC motor, ஓகேங்களா? பத்து பேனல் போடுது, ஐநூற்றம்பது ஆஃப் கட் பேனல். இது வந்து பதினஞ்சு பேனலுக்கு சமம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பைபேசில் பேனல் போட்டுனுக்குது, ஓகேங்களா? பதினஞ்சு பேனல் வந்து ரொட்டேட் பண்ணுற மாதிரி அவடி டெக்னிக்கில் போட்டுக்கிறாட்டு. சூப்பராக தண்ணி வந்து பாருங்க. அருமையான சைடு.
ஏ இறச்சி போயிடுயா.
ரொம்ப வந்து இல்லை, எனக்கு இந்த இந்த அளவுக்கு தண்ணி
அதுக்கெல்லாம் இல்லை, நான் எனக்கு பயமாக
நீ அதெல்லாம் போய் தண்ணி
வரணுன்றது இல்லைண்ணா, எனக்கு எனக்கு கஷ்டம். மோட்ரு கரண்ட்ல அங்கே இன்னொருத்தனுக்கு ஊரில் கணக்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செஞ்செல்லாம் போட்டு
இப்போ ஆன் ஆயிடுச்சுங்களா?
ம் ஆனாயிடுச்சு, போடுது
ஆம்ஸு
எழுபத்தி நாலு.
அது நான்
எழுபத்தி நாலு ஆம்ஸ் போகுங்களா அது?
ஆ நார்மல். ஆமாம், அங்கே போது பத்து ஆம்ஸ் தான் இது.
ஆ,
அவன் போர் போட்டான் பரவாயில்ல. இங்கே பரதேசி அந்த நாலு தண்ணி
இது தண்ணி எங்கே வர மாதிரி இருக்கும்?
தொட்டிக்கு வர மாட்டேங்குது பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பைபேசல் பேனலு வாங்க இல்லைங்க வாங்க. ஓகேங்களா? இறக்கி முடிச்சிட்டுங்க, சந்தோஷம் தானே?
அது சந்தோஷம் தான்.
ஓகேவா? இவர் கேட்டாங்க, அது சின்ன மோட்டர் ஆகுது, இவர் தண்ணி எடுக்குமானு கேட்டாங்க. ஏன்னா புது மோட்டர் எனக்கு பயம்தான். ஓகேங்களா? எனக்கும் பயமாக தான் இருந்துச்சு. எல்லோரும் சக்ஸஸ்ஃபுல்லாக இறக்கி இப்போ வந்து நானூற்றி எண்பது அடியில் ஓடுதுங்களா?
நானூற்றி எண்பது அடி.
நானூற்றி ஐம்பது அடி இறக்கினுக்கிறேங்க. இறக்கிட்டு வந்து பார்த்தா பத்து பேனல் பைபேசில் பேனல். இது எல்லாமே மோனோ கிறிஸ்டல் பைபேசில் பெங்களூர் இது கம்பெனி. இது பைபேசில்னால் ரெண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பேனல் வந்து ஒரே சைடு தான், ரெண்டு பக்கமும் வோல்டேஜ் வரும். இதில் வோல்டேஜ்னால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். நார்மல் பேனல் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் கம்மியாக வரும்னா இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இருபது பர்சன்டேஜ் சேர்த்து கொடுக்கும். ஏன்னா வந்து ஆனால் இது சேஃப்டிக்கு இல்லை. இந்த பக்கம் என்னென்னா அப்படியே கண்ணாடியாக இருக்குது இல்லை.
ம் ம்
வேறு பேனல்னால் இதில் ஒரு ஸ்லைடு ஒரு இது வரும், ஒயிட் பேப்பர் மாதிரி வரும்.
ஒயிட் பேப்பர் மாதிரி அது
ஆனால் இதில் கொடுக்கல. ஆனால் இது இது பைலர் மாடல் தான். ஆனாலும் அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதிகமாக வரதில்ல. இது ஆனால் நல்லா இருக்கு. ஆனால் எஃபிஷியன்சி இதில் பாருங்க, ரொட்டேட் பண்ணுற மாதிரி கொடுத்துனுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் ரொட்டேட் பண்ணுற மாதிரி கொடுத்துனுக்குது. இப்போ ச ஈவினிங் ஆனால் இந்த பக்கம் திருப்பிக்கலாம். காலையில் இப்படி மதியமாக சமமாக பண்ணிக்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கிற மாதிரி சூட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? கிழக்கு மேற்கு பண்ணி பத்து பேனல் போட்டுனுக்குது.
நீ வா. ஏன்னா அந்த
எல்லாத்தையும்
ஏன் வந்து தண்ணி
சாய்
அப்படியே மாற்றுங்க.
அதோட கம்மியாகிக்குதா?
ஆ
கம்மியாகிக்குதா தண்ணி?
வெயில் வெயில் தகுந்த மாதிரி அப்படியே மாற்றுருங்க.
எது தண்ணி ஓரம் குறையும், கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கரெக்டாக வரும்.
ஸ்ட்ரெயிட் இருந்து கீழே போயிடுச்சு இல்லை, இப்படி ஆகும்போது எக்ஸ்ட்ரா தண்ணி வரும், ரன்னிங் அதிகமாகும், ஆர்பிஎம் அதிகமாகும்.
இது வந்து எனர்ஜி அதிகம் வரும். இரு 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 ஒரு நிமிஷம். ம்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ திருப்புறாங்க பாருங்க, அங்கே பாருங்கள், இது திருப்பாச்சு.
இல்லை இல்லை, சென்டர் சென்டர் போடு, சென்டர் இது
சரியா போச்சு, சரியா போச்சு, போடுங்க.
சரியா போச்சு, அப்படி தான்
ஆ சரி.
சரியா போச்சு, முன்ன தான் சொல்றேன்.
போடு. இந்த பக்கம் தானே மேற்கு தானே சாய்க்கணும்ண்ணா.
ஆ இது சாச்சாச்சு. ஓகேங்களா?
அது பாரு, மரத்து அந்த மரத்தை விட்டுடலாம். கட் அவுட் வந்து இருக்கிறதுனால வேலை செய்யுது. இந்த ரெண்டு மூணு மரத்தை எடுத்துடலாம்.
பாருங்கள், அவரே இவர் தான் ரெடி பண்ணது. டெக்னிக்கலாக நாளுங்க. ஆனால் இதுவே ரிஸ்க் எடுக்கணும். ஆமாம் தானண்ணா?
இது வந்து உங்களுக்கு பொறுமையாக செய்ய முடியாதுண்ணா.
பொறுமை வராது எங்களுக்கெல்லாம்.
உங்களுக்கு பொறுமை வராது. ஏன்னா உடனே ஃபிட்டிங் பண்ணிட்டு போகணும்.
ஆ ஆமாம், வெயில் இதாகுதுண்ணா.
உங்கள் வேலை, எங்கள் வேலை வந்து
ஆனால் வெயில் வெயில் தடுக்குது.
ஆமாம்
நான் வே- வேற மெத்தட் இப்படி கையில மூணு இது வச்சு அப்படியே சுத்தம் பண்ணி அப்படியே லாக் வச்சிருப்பேன் சொன்னேன்.
ஆ சரி சரி.
அது வந்து எடுத்துலாண்ணா.
எப்படின்னா ஓகேவா? அது மரத்தை எடுத்துருங்க. இங்கே சேடாகுது பற்றியா இல்லை, அதில் கரண்ட் வராது.
இந்த மரம் இல்லை ரைட்டு, இந்த மரம் எங்களுக்கு எடுக்கிறதுக்கு அதுக்காக தான்.
ஆ ம்
அங்கே பண்ணாக்கா கவர்மெண்ட் மரம் வந்து எடுக்கணும்.
ஆ எடுக்கக்கூடாது. சரி சரி.
எனக்கு வேணாம், எனக்கு சந்தோஷம்ண்ணா.
அண்ணா உங்களுக்கு சந்தோஷமாண்ணா? உங்கள் பேர்ண்ணா?
ராஜண்ணா.
ராஜாவா?
ஆ, திருப்பத்தூர் மாவட்டம்.
எத்தனை பேனல் போட்டுங்கிறங்க?
பத்து பேனல்,
ஓகேங்களா? BLDC மட்டும் அஞ்சு ஹெச்பியா?
அஞ்சு ஹெச்பி.
நானூற்றி ஐம்பது அடி இறக்குனிங்கிறங்க.
ஐநூறு அடி எடுக்கலான்னு பார்த்து நானூற்றி எண்பது அடி தான் இறக்கிது.
ஆ வேணான்னு சார். ஆ உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம்ண்ணா,
இது கரண்ட் இல்லாத இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாண்ணா,
ரெண்டு இன்ச்சு தண்ணி அதை மேலே இருந்துச்சுன்னா அஞ்சு ஹெச்பி சூப்பராக ஒர்க் ஆகுது இல்லை BLDC மட்டும்.
கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ரெண்டாவது வந்து ஆல்ரெடி இப்போது ஒரு வருஷமாக வந்து அந்த ஜவுரி தண்ணி வந்து மூணு மீட்டர்லேருந்து தண்ணி எடுத்து நான் ஓட்டி பார்த்ததுனால தான் இது மேலே நம்பிக்கை வந்துச்சு எனக்கு.
ம் சரி சரி. உங்களுக்கு சந்தோஷம்.
ஆ, அதனால தான் சந்தோஷம்ண்ணா.
ஆ ஓகே.
ஆ, பத்து பேனல் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி போடும். அது கட் அவுட்டு பேனல் வந்து
ம் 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 ஆப் கட் வந்து பார்த்தீங்கன்னா இது பைபேசில்னுவாங்க.
ஆ double plate.
Double plate?
ஆ,
double plate ஒரே பிளேட் தான் கீழே உங்களுக்கு இது.
கீழே இருக்கிற வெப்பத்தையும் இழுக்கும். அது இது வரைக்கும் யாரும் போடல நம்ம ஏரியாவில், நாங்கள் தான் போட்டு இருக்கோம்.
ஆ வெப்பத்தையும் சேர்த்து இழுக்கும் கிளார் அடிக்கிறதுக்கு. நம்ம ஏரியாவில் நீங்கள் தான் போட்டுனுக்கிறீங்க.
டபுள் பிளேட்டுன்ற மாதிரி தான் கணக்கு.
ஆ சரி சரி.
நீங்கள் அப்படியே சொல்லுங்கள்.
அதிகமாக எஃபிஷியன்சி வரும். ஆ
ஆ ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அண்ணாவுக்கு போட்டு கொடுத்தாச்சு. அது வந்து திருப்பத்தூர் மாவட்டம். இங்கேருந்து என்ன ஊர்னு இது?
நாட்றம்பள்ளி.
புதுப்பேட்டை அடுத்து வந்து மூலப்பானை வட்டம்.
மூணப்பானை வட்டமா?
ம்,
புதுப்பேட்டையில் அடுத்து வரும் இது. அதுனா வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேனல் போட்டுருந்தா அஞ்சு ஹெச்பி மோட்ரு நானூற்றி எண்பது அடியில் இறக்கினுக்குது. ரெண்டு இன்ச்சு டெலிவரி, ஒன்றரை இன்ச் போட்டால் எக்ஸ்ட்ரா இருக்கலாம். சூப்பராக ஒர்க் ஆகுது. நானே வந்து ஃபஸ்ட்டு மா போடுறதுனால கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. சூப்பராக ஒர்க் ஆகுது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏ அதாவது இது ஹைப்ரிட் ஓகேங்களா, ஏசிலேயும் டிசிலையும் ஓடுற மாதிரி இருக்குது. ஹைப்ரிட்னால சிம்மும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ புது டெக்னாலஜி இப்போ வந்து ஃபியூச்சர் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இதுதான் கொண்டு வருவாங்க ஓகேங்களா. அப்போ வந்து இவர் தான் ஃபஸ்ட்டு போட்டுங்கிற போட்டுங்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் போட்டு கொடுத்துக்கிறான்.
மோட்ரு போட்டுக்கிறது ஃபஸ்ட்டு.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இவர் தான் போட்டுக்கிறார் ஓகேங்களா.
ஆ, ஐநூறு அடி வேலை செய்கிற மாதிரி.
இது பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏழைங்களுக்கு நான் ஃபோன் எடுக்கலன்னு கஷ்டப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து வேலை செய்யும் போது எடுக்க முடியாது. கண்டிப்பாக கனெக்ஷன் மாற்றி கொடுத்தோன்னா பிரச்சனை வரும். அவரே கேட்டு பாருங்கள், எத்தனை ஃபோன் வந்துச்சுன்னு பாருங்கள்.
நீங்கள் வந்து தண்ணி தள்ளுறதையும் நீங்கள் அப்படியே வந்து வீடியோ வந்து பார்த்துங்க.
ஆ சரி ஓகேண்ணா. அடுத்த சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாதேஷ். பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி, நம்ம இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் போய் கேரளா உள்ளது இப்போ ஆந்திரா எல்லாமே போட்டு கொடுக்குறேன். எல்லாமே நம்ம ஃப்ரெண்டுங்க தான், ஏன்னா தெரிஞ்சவங்க தான். வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், எந்த இடத்துலேருந்து ஃபோன் பண்ணுறீங்கன்ட்டு மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக எடுக்கிறேன். கஷ்டப்படாதீங்க, யாரும் கோவப்படாதீங்க. என்னால் முடிஞ்ச அளவு தான் ஃபோன் எடுக்க முடியுது. ஏன்னா வேலை செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வெயில் ஓவர் வெயில், விவசாயத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க நீங்களே நினச்சி பாருங்கள்.
எனக்கே வந்து இருபது நாள் ஆச்சுன்னா காசு கட்டி எவ்வளோ வெயிட் பண்ணோம்.
இருபது நாள் ஆச்சு தண்ணி வராது. ஆமாம், ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி சேர்த்து இதை சக்ஸஸ் பண்ணுற மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க ஓகேங்களா. அடுத்த நேரம் சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெய்மாதேஷ். பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். பாய்.
சரி வாங்கண்ணா, எல்லோரும் சாப்பிட்டீங்களா?
ஆன் தான் இருக்குது அந்த தண்ணி.
ம். இன்னும் வேறு ஏறுதா?
வாங்கியா வேற வழியா அந்த இடத்துல.